நான் இந்தியாவில் வேலை பார்க்கக்கூடிய நாற்பத்தி மூணு சதவீத பெண்களில் அதிகமானவர்கள் இந்த நூறு சதவீதத்துல ஃபார்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் யாருன்னு கேட்டா தமிழ்நாடு தான். அப்போ மொத்தமே மற்ற மாநிலங்கள்ல இருந்து அரைவாசி ஐம்பது சதவீதத்துக்கு நிகராக தமிழ்நாட்டு பெண்களுடைய உழைப்பு தான் இருக்கு. ரெண்டாவது, நேற்றைக்கு முரசொலியில் கூட இந்த செய்தி வந்திருக்கு, அதை விடுதலையில எடுத்து போட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல கலைஞர் கொண்டு வந்த முப்பது சதவீத இடஒதுக்கீடு, அரசு பணிகளில் பெண்களுக்கு முப்பது சதவீத இடஒதுக்கீடுன்னு கொண்டு வந்ததுனால இன்றைக்கு அரசு அலுவலகங்கள், நீங்க எந்த அலுவலகமா எடுத்துக்கிட்டாலும் சரி, மாவட்ட ஆட்சியர் அலுவலகமா இருக்கலாம், தாசில்தார் ஆபீஸா இருக்கலாம், பிடிஓ ஆபீஸா இருக்கலாம், காவல்துறை அலுவலகமா இருக்கலாம், பொதுத்துறை அலுவலகமா இருக்கலாம், எங்க போனீங்கனாலுமே அரசு அலுவலகங்களில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் வேலை பார்க்கறாங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு மாற்றம். ஒரு பொண்ணுங்களை படிக்கவே விட மாட்டேன்னு சொன்ன ஒரு சமூகத்துல, பொம்பளை பிள்ளை படிச்சு என்ன பண்ணுதுன்னு கேட்ட சமூகத்துல, பொம்பளை பிள்ளைக்கு படிப்புக்கு செலவழிக்கிறது தெண்டோன்னு சொன்ன சமூகத்துல, பொம்பளை பிள்ளைய பெக்கிறதே கல்யாணம் பண்ணி வைக்கிறதான்னு நினைச்ச சமூகத்துல, பெண்களால் ஒண்ணுமே சாதிக்க முடியாதுன்னு சொன்ன சமூகத்துல, இன்றைக்கு தமிழ்நாட்டில் கலைஞர் கொண்டு வந்த முப்பது சதவீத இடஒதுக்கீட்டால் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் அரசு அலுவலகங்கள்ல வேலை பார்க்கறாங்க.